ஞானம் என்பது வளர்ச்சி இல்லை, முழுமை. ஞானம்ன்றதுன்னா வளர்ச்சி இல்லை, முழுமை, அவ்வளோதான், எண்டு. ஒரு முழுமை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. கடவுள் எப்படி இருக்குது? தனக்குன்னு ஒரு வடிவம் கூட இல்லை. எனக்கு ஒரு வடிவம் இருக்குது பாரு, அதுவே சுமை தான். இந்த வடிவம் கூட என்னதான்? சுமை தான். நான் ஒரு மனைவிக்கு கணவனாக இருக்கிறேன், அது ஒரு முடிவுக்கு வரணும், அவளுக்கு வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போகணும். மகனுக்கு மகளுக்கு அப்பாவாக இருக்கிறேன், வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போகணும். சீடர்களுக்கு நான் ஆகிட்டேன், இப்போ ஒரு கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக என்ன இது. முழுமையை நீங்கள் செஞ்சிட்ட பிறகு அதில் வந்து இருமாப்பே இருக்க முடியாது. இருமாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குது, திமிரு இருக்குது, நான் அடைஞ்சிட்டேன்ற ஒரு எண்ணம் இருக்குதுன்னா அவன் அடையலை. அடையிறதுக்கான முயற்சி எடுத்துருக்கலாம். ஆனால் தேடுதல் உள்ள ஒரு மனிதன் வரந்தான். நான் அதில் வந்து மாற்றுக்கருத்து நான் தேடட்டும். ஆணவமாக கூட இருக்கட்டும், நான் தவசி நான் தவம் பண்ணுறேன் கடவுள் நோக்கின்னு. ஆனால் சைவம் சாப்பிட்றேன்றது ஆணவமாக இருக்கக்கூடாது. கடவுள் தேடுறன்றதுல நீங்கள் திமிரா கூட இருக்கலாம், தப்பு இல்லை, இருமாப்பாக இருக்கலாம். ஆனால் கடவுள் அடைஞ்சிட்டா உங்களால் இருமாப்பா இருக்கவே முடியாது. ஏன்னா ஒன்றும் மற்ற ஒன்று எல்லாத்தையும் செஞ்சிருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் ஆணவம் கொள்ளவே முடியாது. எல்லாம் செய்ய வல்லது எப்படி தாங்குது? வடிவமே இல்லை, ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை அதுக்கு. உனக்கு ஒரு வடிவம்லாம் கொடுத்துட்டான். அதனால் நீங்கள் சூன்யத்தை பார்த்துட்டா உங்களுக்குள்ள கருணை, அன்பு இதெல்லாம் வெளிப்படும். இருமாப்புன்னு ஒன்று இருக்கவே இருக்காது, ஆணவம் இருக்கவே இருக்காது. அது எளியனுக்கும் எளியோனாய், தொண்டனுக்கும் தொண்டனாய், அந்த மாதிரி ஆகிடும். அது ஒரு பெரிய வரம், உன்னை முழுமையாக்கிச்சு இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீ ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், நான் வந்து ஒன்றும் இல்லாதவன், என்னை எந்த பிடுங்கலும் என்ன பண்ண முடியாது. மயிருந்தை தான் பிடுங்க முடியும். ஒரு மயிர் இருந்தால் என்ன பண்ணலாம்? நீங்கள் பிடுங்கலாம். ஞானம்னா ஒழுக்கு மண்டி ஆயிடுச்சு, அங்கே போய் எதுவும் பிடுங்க முடியாது, தடவி தான் பார்க்க முடியும். தடவியும் பார்க்க முடியாது, ஏன்னா அங்கே சொர்ணையும் கெட்டு போயிடுச்சு. என்னை தடவி பற்றிலாம் உணர்ச்சி வசப்படுத்த முடியாது. காமிச்சி அதை காமிச்சி இதை காமிச்செல்லாம் என்ன உணர்ச்சி வசப்படுத்த முடியாது. அங்கே கொஞ்சம் காட்டி இங்கே கொஞ்சம் காட்டி அசத்திய மூட்டாதே முடியாது. பட் நேரடியாக கேட்கவோ பண்ணவோ முடியும், என்ன என்ஜாய் பண்ணிக்கலாம் முடியும். ஸோ இருமாப்பு வரவே வராது, வாய்ப்பே இல்லை. ஒருத்தனுக்கு ஆணவமோ அல்லது இருமாப்போ இருக்குதுன்னா அவன் அடையலை, சும்மா சொல்கிறான். அடைஞ்சிட்டான் அப்படின்னா ஆணவமே வராது, இருமாப்பே வராது. ஏன்னா அதுதான் முழுமை. ஒன்றுமில்லாமல் போகிறது தான் முழுமை.